கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும் பொழுது அந்நிய பாஷைகள், அநேக பாஷைகள், அதாவது அவர் சொல்றாரு, கர்த்தர் பவுல் சொல்லும்போது மனுஷ பாஷைகள் பேசினாலும், உலகத்துல எல்லா பாஷையும் பேசினாலும், தூதர் பாஷையை பேசினாலும், பரலோகத்துல பேசுகிற தூதர் தூதர் பாஷையை ஒருத்தர் கர்த்தர் வரமா கொடுத்து பேசினாலும் அவனுக்குள் அன்பு இராவிட்டால் அவன் வந்து அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது ஓசை இடுகிற ஒரு வெண்கலம் போலவும் சத்தமிடுகிற சத்த ஓசை எடுக்கிற கைத்தாளம் போலவும் இருப்பான். நம்ம கை தட்டுறோம்ல, அந்த கைத்தட்ட சமம் ஒரு அதே மாதிரி வெண்கலம் ஓசை எடுதுல்ல, இந்த மாதிரி தான். அதுக்கு வந்து உயிர் கிடையாது. கை தட்டுறோம், அந்த ஓசை மாதிரியும் வெண்கலம் ஓசை எடுக்குது, அவன் அதே மாதிரி அது அது ஒரு அது ஒரு பாசை சவுண்ட் வருது, அவ்வளோதான். அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு சொல்றாரு. இந்த வேளையில நம்மள அநேக கர்த்தர் வரம் கொடுத்துருக்கலாம். ஆவிக்குரிய வரங்கள், வியாதியை சுகப்படுத்துற வரங்கள், இல்லை ஆவிக்கு கர்த்தரோடு பேசுகிற வரங்கள், எது கொடுத்திருந்தாலும் நமக்கு ஒரு அன்பு இல்லாமல் இருக்குமானால் நம்ம எதுவுமே கிடையாது. ஸோ இந்த வேளையில் நம்ம ஏதாவது அப்படி அன்பு குறைபட்டிருக்குமானால், அது அன்பு குறைபடு நம்மளும் அந்த நேரத்தை பார்க்கணும். இப்போ பேசுகிற நானும் அன்புல குறைபட்டவனா இருக்கலாம். அதை நம்ம நம்ம நிதானிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக அதில் அன்புல எங்கேயாவது குறைபட்டிருப்போம். எப்பவும் நேசி நம்ம ஒரு நேசி எப்பவும் ஏதாவது ஒரு அன்புல குறைபட்டிருப்போம். எதெல்லாம் அன்புல குறைபட்டிருக்குமோ அதை ஒரு விஷயம் நம்ம நம்மளை நாம நிதானிப்போம். அடுத்தவங்களை நிதானிக்க வேண்டாம், நம்மளை நம்ம நிதானிச்சு எது எதில் குறைபட்டிருக்குமோ அதை சரி செஞ்சு அன்பு எல்லார்ட்டையும் இயேசு கிறிஸ்து எப்படி அன்பு செலுத்தினாரோ அதே நம்மளும் அன்பு செலுத்த முயற்சிப்போம். தேவனுடைய பலன் கேட்போம். அப்படி பண்ணும்போது கர்த்தருடைய வரமும் சேர்ந்து வரும்போது கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு வல்லமையான ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை தருவார். எல்லாவற்றையும் ஜெயம் எடுப்பீங்க. பிசாசின் கிரியைகளை, பூமியின் எல்லா காரியங்களும் ஜெயம் எடுப்பீங்க. உங்களை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துவார். நம்ம உண்மையை நம்ம ஒரு விஷயம் நேசிக்க அன்புக்கு நம்ம நிதானிச்சு அன்பாக இருக்க நம்ம அர்ப்பணிப்போம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரமாக நம்மளை அர்ப்பணிப்போம். பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை பரலோகத்துக்கும் ஆயத்தமாவோம். அநேக ஜன ஆயத்தப்படுத்தவும் நம்ம அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.